அவர் இருபது ஆண்டு காலம் இராணுவ பணியில் பணிபுரிந்து வருகிறார். மூணு மாத காலம் மட்டுமே அவருடைய பணி நிறைவு பெறுவதாக அவருடைய மனைவி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், முதல் பிள்ளை ஆண் பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை பெண் பிள்ளை. அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் மனைவி கிட்ட சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே திடீர்னு வந்து காஷ்மீரில் லடாக் பகுதியில் வந்து சீன இராணுவத்தினரை எதிர்க்க போது அவர் தற்சமயம் வந்து உயிரிழந்துறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே மனைவி வந்து நீ புதிதாக கட்டிற வீடுக்கு வந்து கிரகப்பிரவேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லின்னு சொல்கிறாரு. மனைவி வந்து நீங்கள் இல்லாமல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் சொல்ல சொல்லவே நீ இந்த விஷயத்த செஞ்சினா சந்தோஷமாக செய்வேன் அப்படின்னு டெய்லி பேச சொல்ல ஒரு வார்த்தையில் சொன்னார். அவங்க மனைவியும் வந்து சரி கணவர் சொன்ன வார்த்தையை தட்டாமல் ஜூன் மாதம் அந்த மூணாந்தேதி அந்த நிகழ்ச்சியை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு மூணு நாள் கழிச்சியே வந்து திரு பழனி அவர்கள் வந்து அந்த புது புதுசாக கட்டியிருக்க வீட்டிற்கு வந்து தேசிய கொடி போர்த்தப்பட்டு மட்டுமே வந்து அவர் வீடு திரும்பினார். அந்த நிகழ்வு வந்து எனது என்னுடைய மனதை வந்து ரொம்ப வந்து காயப்படுத்தியது, வருத்தத்தையும் உரியது. இதை போல் டெய்லி ஒரு சம்பவமே வந்து பார்டரில் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கிறோன்னா அங்கே ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நின்று இதை வருத்தத்துடன் தெரிவிக்கிறேன். நானாக தகவல்களை சேகரித்து புத்தகத்தை எழுதின போல் உங்களாலேயும் இளைஞர் தலைமுறை கண்டிப்பாக வந்து நீங்களும் செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கையாக கூட வச்சுக்கலாம். நன்றி.